தமிழ் விபா யூடியூப் சேனல் தோழமைகளுக்கு வணக்கம். ஒன்றே செய் நன்றே செய் அதை இன்றே செய் என்ற கபிலரின் கூற்றுப்படி இன்றைய தேர்வை எழுதுங்கள். இக்காணொலியின் முதல் மூன்று நிமிடம் உங்களுக்கான வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். இறுதியாக குரல் வடிவில் விடை குறிப்பு வழங்கப்படுகிறது. இக்காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நமது தமிழ் விபா சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் உங்கள் தோழர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய தேர்வுக்கான விடை குறிப்புகள். முதல் வினா, களவு காலத்தில் தலைவிக்குரிய மெய்ப்பாடுகள் எத்தனை? ஆப்ஷன் ஏ இருபத்தி நான்கு. இரண்டாவது வினா, தலைவனோடு கூடுவதற்கு ஆவல் கூடிய போதிலும் தன் குடும்ப மரபுகளை கூறி மறுத்தல். ஆப்ஷன் பி இல் வலியுறுத்தல். மூன்றாவது வினா, நான்கு வகை உவமையிலும் வரும் உவம உறுப்பு எது? ஆப்ஷன் டி அன்ன. நான்காவது வினா, உவமையின் நிலைக்கலன் எத்தனை? ஆப்ஷன் பி ஐந்து. ஐந்தாவது வினா, உள்ளுறை உவமம் புறப்பாடலில் வரும்போது எவ்வாறு அழைக்கப்படும்? ஆப்ஷன் சி ஒட்டணி. ஆறாவது வினா, குறியீடுகளை கொண்டு அணி உருவாக்கப்படுவது? ஆப்ஷன் பி உள்ளுறை. ஏழாவது வினா, செய்யுளின் முதலிலும் இறுதியிலும் நிற்கும் மொழிகள் தம்முள் பொருள்தக்க முறையில் அமைவது? ஆப்ஷன் டி பூட்டுவீர் பொருள்கோள். எட்டாவது வினா, நன்னூலில் பொருள்கோள் அமைந்துள்ள இயல் எது? ஆப்ஷன் பி பொதுவியல். ஒன்பதாவது வினா, கீழ்கண்டவற்றுள் வேறுபட்ட ஒன்று எது? ஆப்ஷன் சி தூது முனிவின்மை. பத்தாவது வினா, நாணுவரை இரத்தல் எத்தனையாவது அவத்தை? ஆப்ஷன் பி ஆறாம் அவத்தை. பதினோராவது வினா, மெய்ப்பாட்டிற்குரிய பிற நிலை மெய்க்கலன் எத்தனை? ஆப்ஷன் ஏ முப்பத்தி இரண்டு. பனிரெண்டாவது வினா, மெய்யின் கண் தோன்றுவதே மெய்ப்பாடு என்று கூறியவர் யார்? Option C Ilampuranar. பதிமூன்றாவது வினா, கீழ்கண்டவற்றுள் வேறுபட்ட ஒன்று எது? ஆப்ஷன் பி மென்மை. பதினான்காவது வினா, அழிவில் கூட்ட மெய்ப்பாடுகள் எத்தனை? ஆப்ஷன் டி எட்டு. பதினைந்தாவது வினா, இறைச்சி இடம்பெறும் திணை எது? ஆப்ஷன் டி பாலை முல்லை.
பதினாறாவது வினா, உள்ளுறை இறைச்சியை வடமொழியில் எவ்வாறு அழைப்பர்? ஆப்ஷன் ஏ தொனி. பதினேழாவது வினா, செவ்வான் அன்னமேனி என்பது என்ன? ஆப்ஷன் டி உருவமம். பதினெட்டாவது வினா, நகுநயம் மறைத்தல் என்பது? ஆப்ஷன் ஏ காட்சி அவத்தை. பத்தொன்பதாவது வினா, யாப்பருங்கலம் கூறும் பொருள்கோள் எத்தனை? ஆப்ஷன் பி ஒன்பது. இருபதாவது வினா, மெய்ப்பாடு என்பதை பொருள்பாடு அல்லது புலப்பாடு என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் சி பேராசிரியர்.
எங்களோட தமிழ் விபா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.